கொட்டுக்காலி ட்ரெய்லர் லான்ச் பங்கன்ல நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் பேசின சில விஷயங்களை நடிகர் தனுஷ் அவர்களை தாக்கி மாதிரி தான் இருக்கு நடிகர் அவர்களை பல ரசிகர்கள் ரொம்பவே சிவகார்த்திகன் தயாரிப்புல நடிகர் சூரிய நடிப்புல உருவாக்கி இருக்கிற கொட்டுக்காலி படத்தோட ட்ரெய்லர் லான்ச்ல நடிகர் சிவகார்த்திகன் அவர்கள் இவங்களுக்கு நான் தான் வாழ்க்கை கொடுத்த நான் தான் ரெடி பண்ண அப்படின்னு எல்லாம் சொல்ல மாட்டேன் ஏனா என்ன அப்படி சொல்லி சொல்லிதான் பழகிட்டாங்க அதனால நான் அதை வேற யாருக்கும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் அவர் நடிகர் தனுஷ் அவர்களை தான் மறைமுகமா தாக்கி பேசினாரு அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல இப்போ மிகப்பெரிய சர்ச்சை உருவாக்கி அதுல ரசிகர்களுக்குள்ள சண்டை அளவுக்கு போயிட்டு இருக்கு இப்படி இருக்கும் போது நடிகர் தனுஷ் அவர்கள் என்ன சொல்லிருக்காருனா செஞ்ச உதவியை யாரு மறக்கிறாங்களோ அவங்க எல்லாம் மனுஷங்களே இல்ல அப்படின்ற மாதிரியும் அப்படி மறந்துட்டு நம்மள பத்தி தப்பா பேசினா பரவாயில்ல விடுங்க அவங்கெல்லாம் அவ்வளவுதான் அப்படின்னு நடிகர் தனுஷ் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தான் இப்போ அவரோட ரசிகர்கள் அதிகமா ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க ஆனா உண்மையிலேயே நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் தனுஷ் அவர்களை தாக்கி "பேச வாய்ப்பில்லை" அப்படினதா சொல்லியாகணும். ஏன்னா நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் எப்போதுமே அவர் சினிமாவுக்கு வரதுக்கான காரணமா இருந்தவங்கள மறக்கவே மாட்டாரு. அவர் அப்படி சொல்ல வேற யாரோ தான் காரணமா இருக்கணும். ஆனா இது டோட்டலா தப்பா கன்வே ஆகி ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணே பேசிட்டு வராங்க. எது எப்படியோ இங்க யாரு ஒரு நல்ல இடத்துக்கு போகணும்னாலு கண்டிப்பா ஒருத்தவங்க உதவி தேவைப்பட்டதா ஆகணும். அதே சமயத்துல திறமை அப்படின்றது ஒன்னு இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கான இடம் அவங்களால ஸ்ட்ராங்கா உருவா கேக்க முடியும் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகர் சிவகார்த்திகேன் அவர்கள் அப்படி பேசினதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழவு செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க